தூத்துக்குடி சுந்தரவேல்புரம், ஆரோக்கியபுரம் மற்றும் மாதாநகர் பகுதி சாலைகள் மழையினால் முற்றிலும் சேதம். இருசக்கர வாகன ஓட்டிகள், பள்ளி மாணவர்கள் பாதிப்பு. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் சாலையை சீரமைக்க கோரிக்கை. தூத்துக்குடியிலிருந்து சேதுபாதை ரோடு நெடுஞ்சாலைத்துறையில் சுந்தரவேல்புரம், ஆரோக்கியபுரம், மாதாநகர் உள்ளிட்ட பகுதியில் மழையினால் சாலைகள் முற்றிலுமாக சேதமாகி போக்குவரத்துக்கு பயன்படுத்த முடியாத அவல நிலையில் உள்ளது. இந்த சாலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் மூன்று பள்ளிகள் அமைந்துள்ளதால் காலை மாலை வேளைகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த சாலையை நாள்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சாலை முற்றிலும் சேதமாகி இருப்பதால் வாகன ஓட்டிகள் சாலையை பயன்படுத்த முடியாத நிலையும், மேலும் மரண பயணத்தில் வாகனங்களை இயக்கி விபத்துகளும் ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. மேலும் சாலை ஓரங்களில் குப்பைகள் அகற்றப்படாமல் குப்பைகளும் தேங்கி துர்நாற்றம் வீசும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த விஷயத்தில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் ஆகியவை உடனடியாக சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஐயா, நாங்கள் வந்து தாளம்தாரில் இருக்கோம். தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளூர் பஞ்சாயத்து தாளம்தாரில் இருக்கோம். இந்த தாளம்தாரில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வெள்ளம் வந்துச்சு. வெள்ளத்துக்கு அப்புறம் இந்த ரோடு வசதியே கிடையாது. மருத்துவத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால், ஜிஹெச் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஒரு மணி நேரம் ஆகுது. தாளம்தார் ஒரு அவசரத்துக்கு யாரையும் கொண்டு போக முடியல. ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிறதுக்கு ஆட்டோக்காரங்களேருந்து பஸ்ஸுல இருந்து எல்லாமே கஷ்டப்படுறாங்க. இந்த மாதாநகர் ரோடு ஒரு ரோடு மெயின் ரோடு, இதுலேருந்து போனால் தான் மெயின் ரோடை பிடிக்க முடியும். இதுலேருந்து போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. எப்படி நாங்கள் இந்த ஊரில் இருக்க ஒரு நோயாளியை கொண்டு போதா ஒரு ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு எதுக்குமே யாரையும் கொண்டு போக முடியல. நல்லபடியாக அந்த ரோடை சீக்கிரம் பார்க்கணும்யா. வேற மற்றது பார்க்கல, அந்த ரோட்டை பார்த்து போட்டு கொடுங்க. அடுத்து வெள்ளம் வரும் போடுங்க, இல்லைன்னா இதாக தான் இருக்கும், ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும். அடுத்து போராட்டம் ஏதோ வரும் ஐயா. அது வரைக்கும் நடந்து பார்த்துக்கோங்க. மணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.